சுக்கிரன் சுக்கிரன் என்று கூறும் பொழுதே அதனுடைய அழகு வெளிப்படும், ஆடம்பரம் வெளிப்படும். தன்னுடைய மெலிதான கோபத்தை காட்டக்கூடியது சுக்கிரன். மென்மையாக செல்லக்கூடியது, தன்னுடைய சுற்றி தன்னை சுற்றி ஒரு அழகு பிம்பத்தை ஏற்படுத்தக்கூடியது, பார்ப்பதற்கு எப்போதும் பிரகாசமாக ஆடம்பரமாக இருக்கக்கூடியது, நறுமணம் கூடியது, அழகு அழகு பெட்டகம் சுக்கிரன். எனவேதான் அதற்கு மனைவியை ஒரு கரக தத்துவத்தில் கொடுக்கின்றார்கள். சுக்கிரன் வந்து ஒரு அருமையான கிரகம். அவரும் ஒரு குரு குரு போன்ற ஒருவர் தான், அசுர குரு என்று சொல்லலாம். அந்த சுக்கிரன் நல்ல ஞானம் கொண்டவர், அறிவு கொண்டவர். அந்த சுக்கிரனுடன் சூரியன் சேர்ந்தால், அதாவது மற்ற கிரகங்கள் சேர்ந்தால் என்ன பலன் என்று சொல்ல வருகிறேன். சுக்கிரனுடன் சூரியன் சேரும் பொழுது சூரியனும் சுக்கிரனும் அதிகபட்ச பேருக்கு சேர்ந்திருப்பாங்க. கிட்டத்தட்ட சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்திருப்பாங்க. அதில் அஸ்தங்கம் அடைந்து விட்டார்கள் என்றெல்லாம் சொல்லக்கூடாது. சூரியனும் சுக்கிரனும் எப்போதும் சேர்ந்திருக்கக்கூடிய தன்மை உண்டு. அந்த பலன்கள் என்ன என்றால், இந்த பலன்கள் எல்லாமே சாராவளி என்னும் நூலிலிருந்து எடுக்கப்பட்டது. ஆயிரத்தி முந்நூறு வருடங்களுக்கு முன் எடுக்கப்பட்டது. இதில் ராகு கேது இல்லை என்று பல முறை சொல்லிவிட்டேன். எனவே இந்த நூலில் சொல்லக்கூடிய பலனை மட்டும் சொல்கிறேன். வீரம் உள்ளவர், சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்தால் வீரம் உள்ளவர். சூரியன் இருந்தாலே வீரம்தான். முதுமை வயதில் கண் பார்வை குறைவு, போர் செய்வதில் வீரம், அந்த போர் செய்யக்கூடிய தன்மையில் நுண்ணிய அறிவு. ஏன்னா சூரியன் மட்டும் இருந்தால் சிறந்த அறிவு என்று சொல்வதை விட வீரம் உள்ளவர் தான் சூரியன். அவருடன் சுக்கிரன் சேரும் பொழுது ஒரு நுண்ணறிவை தரக்கூடியவன். அதே போல குரு சேர்ந்தாலும் நல்ல நுண்ணறிவை தரக்கூடியவன். அந்த சூரியனும் சுக்கிரனும் சேரும் பொழுது அரசன் அல்லவா சூரியன், எனவே அவன் விரும்பக்கூடிய பெண்களுடன் சேர்க்கை செய்யக்கூடியவன். சூரியனும் சுக்கிரனும் சேரும் பொழுது பெண்களுடன் சேர்க்கை இருந்து அதிக செல்வம் பெறுபவர்கள் என்று சொல்லப்படுகிறது. இப்போது அதிகபட்சமான ஜாதகத்தில் வந்து சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து தாங்க இருக்கும். நீங்களே பார்த்துருப்பீங்க. அப்போ அதிகமான பெண்களுடன் சேர்க்கை உள்ளவர்களா என்று கருதக்கூடாது. ஏனென்றால் அவர்களுடைய ஜாதக ரீதியாக லக்னம், லக்னாதிபதி, ஏழாம் இடம், ஏழாம் அதிபதியை பொறுத்துதான் அவர்களுடைய பெண்களுடைய சேர்க்கைகள் வரும். இந்த சூரியன் சுக்கிரனுடைய பெண் சேர்க்கை என்பது அவன் ஆளும் தன்மை உடையவனாக, அதிகாரம் கொண்டவனாக இருக்கும் பொழுது அவன் விருப்பப்படி பெண்ணுடன் சேரக்கூடிய வாய்ப்புகளை பெறலாம்.
அடுத்தது சந்திரன் சுக்கிரன், ரொம்ப அருமையான கிரக சேர்க்கை. என்னன்னா சுக்கிரன் அழகானவன், சந்திரனும் நல்ல எண்ணங்களை கொண்டவன். அந்த சந்திரனும் சுக்கிரனும் சேரும் பொழுது ரொம்ப அருமையா இருக்குங்க. அவங்க நினைக்கிறது எல்லாமே ஆடம்பரமாகவும் அழகாகவும் சந்தோஷமாக தான் இருக்கும். இப்போ சந்திரனும் சுக்கிரனும் சேரும் பொழுது நறுமணத்துடன் கூடிய மாடைகள், நல்ல ஆடைகளை உடுத்துபவராக இருப்பார். அவங்க சிந்தனையே வந்து நல்ல ஆடம்பரமான ஆடையை உடுத்த வேண்டும், அழகான ஆடையை உடுத்த வேண்டும். சாதாரணமான ஆடையை உடுத்தினால் கூட அதை அயன் பண்ணி போட்டுக்கணும், பார்த்தா நீட்டாக இருக்கணும். இது சந்திரனும் சுக்கிரனும் இருக்கும்போது ஏற்படக்கூடிய எண்ணங்கள். தன்னுடைய செயல்களை அறிந்தவர்களாகவும் கவிகளின் நாட்டமுடையவர்களாகவும். அந்த சுக்கிரனாலே உங்களுக்கு என்ன சொன்னேன், ஒரு இயற்கை இயற்கை அழகு, பெண்கள் அழகு, ஒரு ஒரு க ஒரு வயக்காடு, வயக்காட்டில் பார்க்கக்கூடிய தன்மை, இதெல்லாம் பார்க்கும்போது அந்த சந்திரன் சேருது இல்லையா? அந்த சந்திரன் சேரும்போது அதோட எண்ணங்கள் என்ன ஆகுதுன்னா கவிதைகளை உருவாக்குது. அதாவது சந்திரன் செவ்வாய் வந்தால் கோபத்தை உருவாக்குவான். ஆனால் இந்த சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்தால் நல்ல ஒரு கவிதை நயத்தை உருவாக்குவான். இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அந்த கவிதையில் வந்து நல்ல ஒரு நுண்ணிய அறிவை சேர்ப்பவன் வந்து புதன். புதன் வந்து அந்த இலக்கண ரீதியாலாம் க எழுதுவாங்க இல்லையா, அதையெல்லாம் உருவாக்குபவன் புதன். ஆனால் இந்த சந்திரனும் சுக்கிரனும் என்ன செய்வார்கள் என்றால் வந்தவுடனே வாயில் அந்த பாட்டை பாடிடுவாங்க அல்லது கவிதை எழுதிடுவாங்க. இன்றைக்கெல்லாம் நிறைய பேர் கவிதைகள் எழுதுறாங்க. மேக்சிமம் வந்து எதை பார்த்து எழுதுறாங்கன்னா பெண்களை பார்த்து அதிகமாக எழுதுவாங்க, அல்லது இயற்கையை பார்த்து தான் எழுதுவாங்க. அப்பயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சுக்கிரனை பார்த்தாலே கவிதை வந்து விடுகிறது. சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்தால் கவிதைகளை உருவாக்குபவர்கள், சோம்பல் உள்ளவர்கள், கொடுக்கல் வாங்கல் வியாபாரம் உள்ளவர்கள், திறமையானவர்கள் என்று சொல்லப்படுகிறது. சோம்பல் என்பது ஒன்றும் இல்லை, சுக்கிரன் இருந்தால் கொஞ்சம் சுகமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை சொல்லுவார், அவ்வளவுதான். வேற எதுவும் தவறாக எடுத்துக்க கூடாது. அடுத்தது நாம் செய்யக்கூடியது செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்தால். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், செவ்வாய் ஒரு காம காமத்துக்குரியவன், காமத்தை தூண்டக்கூடியவன். அந்த சுக்கிரனோ ஏற்கனவே இயற்கையை நலம் கொண்டவன், பெண்களை சொல்லக்கூடியவன். எனவே அந்த இடத்தில் காமம் அதிகமாக செய்யக்கூடியவன் செவ்வாயும் சுக்கிரனும். இப்ப பார்ப்போம். தன் மக்களுக்கு தலைவர், கணித சாஸ்திரம் அணிந்தவர், பல பெண்களை கூடுபவர், காமத்தின் எண்ணத்தை தூண்டுபவர். உடனே நீங்க எல்லாரும் அந்த உங்க ஜாதக நோட்டிலையோ அல்லது உங்க வீட்டில் இருக்கவங்க ஜாதக நோட்டையோ எடுத்துக்கிட்டு செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கான்னு பார்க்காதீங்க. அதோடைய தன்மைகள் அவருடைய ஜாதக ரீதியாக தான் எல்லாமே மாறுபடும். இந்த கூட்டணி என்று சொல்வது அவர்களுடைய செவ்வாயுடைய தன்மையையும் சுக்கிரனுடைய தன்மையையும் சேர்த்து வைத்து சொல்கிறார்கள், அவ்வளவுதான். இது அப்படியே எடுத்து ஃபிட் பண்ணக்கூடாது, ஜோதிடம் அப்படி பழகக்கூடாது. இந்த சொல்லிட்டாங்க நம்ம அப்படியே சொல்லிடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க, அது தவறாக போயிடும்.
பல பெண்களை கூடுபவர் என்று சொல்வதற்கு காரணம் செவ்வாய் காமத்துக்குரியவன், சுக்கிரன் அழகுக்குரியவன். இருவரும் சேர்ந்தால் காமத்தை தூண்டுவான். இது சாதாரண விஷயம். ஆனால் அந்த ஜாதக ரீதியான பலன்களை சொல்லும் போது அவருடைய லக்னம் அவருடைய தன்மையை பொறுத்து தான் அவர் காமத்தை அதிகப்படுத்துவாரா இல்லையா என்று சொல்ல வேண்டும். சூது விளையாடுபவர், பொய் பேசுவது, கபடத்துடன் தந்திரம் கொண்டவர், இது எல்லாமே நடக்குங்க. என்னென்னா சுக்கிரன் வந்து அதிகமாக சம்பாதித்து அதிகமாக பணம் சேர்க்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் ஓடக்கூடியவன். அடுத்தது வந்து புதனும் சுக்கிரனும் சேர்ந்தார். புதனும் சுக்கிரனும் சேர்ந்தால் கண்டிப்பாக புதன் வந்து ஒரு அதிக கல்விகளை கற்கக்கூடியவன், சுக்கிரனும் ஒரு குருவை போன்றவன் என்று சொல்லிவிட்டேன். எனவே குரு புதனுக்கு என்ன சேர்க்கை பலன் சொல்லப்படுகிறதோ அதே போல சுக்கிரனுக்கும் புதனுக்கும் சேர்த்து சொல்லலாம். இப்ப முதல்ல அவர் சொல்றார் பாருங்க, சாராவளியில சொல்றார் பாருங்க, பெரும் செல்வந்தர், நீதி சாஸ்திரம் அணிந்த அறிந்தவர், பலவித சித்திரங்களை வரைவர். இந்த சுக்கிரன் வந்து நான் ஏற்கனவே சொன்னதுதான், அழகாக வரையக்கூடிய தன்மை, இசை இசை ஞானங்கள் அழகாக வரையக்கூடிய தன்மைன்னா நீங்க ஒரு பார்த்தாலே அது கண்ணை கவரக்கூடியதாக இருக்கும். அதற்கான கல்வியை கற்பவன் வந்து புதன். புதன் போய் என்ன செய்வான்னா அதற்கான கல்வியை கற்றுத்தர முயற்சிப்பான். சுக்கிரனும் புதனும் சேர்ந்தால் சித்திர வரையக்கூடிய அறிவை பெறுபவர், சங்கீதம் அறிந்தவர். பாருங்க, சுக்கிரன் வந்தாலே போதுங்க, சுக்கிரன் இருந்தாலே அழகாக இருந்தாலே போதும், வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவிக்க முடியும். வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டும் என்றால் சுக்கிரன் ஒருவர் ஜாதகத்தில் வலுவாக இருக்க வேண்டும். அது உச்சம்தான் பெறணும்னு அவசியம் இல்லை. அவருடைய தன்மையில் இந்த சுக்கிரன் வலுவாக இருந்தாலே இந்த மாதிரி பாட்டு கேட்டுட்டு சந்தோஷமாக வாழ்க்கையை அழகாக அனுபவிப்பார்கள். சங்கீதம் அறிந்தவர், நகைச்சுவை நாட்டமுடையவர். இதுதான் புதனும் சுக்கிரனும். புதன் வந்துட்டாலே டைமிங்கில் அடிப்பான், நகைச்சுவை அடிப்பான். வேதம் அறிந்தவர், நல்ல வாக்கு உடையவர். இந்த வேதம் அறிந்தவர் என்கிறது எங்கேருந்து வருது? புதனுடைய தன்மையில். அந்த நான் சொன்னேன் இல்லையா, நூல்களை எடுத்து படிப்பவர், அதில் வந்து ஆசானாக திகழ்பவர். இப்போ நல்லா புரிஞ்சிருக்கும். புதனும் சுக்கிரனும் சேர்ந்தால் உங்களுக்கு நல்ல ஒரு விதமான ஒரு அமைப்பை தான் கொடுத்துருக்காங்க. இது அதிகபட்சம் பேருக்கு சேர்ந்திருக்குங்க. ஏன்னா சூரியன் புதன் சுக்கிரன் முக்கூட்டு கோள்களும் சேர்ந்திருக்கும். அடிக்கடி அவங்க தான் அதிகமாக எல்லாருக்கும் சேர்ந்திருப்பாங்க. இதில் புதனும் சுக்கிரனும் சேர வாய்ப்பு உண்டு. இவ்வளவும் நடக்கணும் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி அவங்க வேதம் அறிந்தவர்கள், சங்கீதம் அறிந்தவர்கள், க சித்திரம் ப பயின்றவர்கள், இப்படிலாம் நடக்கணும்னா அவங்களுடைய லக்னம், லக்னாதிபதி, ஒன்பதாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி எல்லாம் நல்ல வலுவாக இருந்தால் மட்டும்தான் இது அத்தனையும் நடக்கும். அடுத்தது குருவும் சுக்கிரனும்.
நான் ஏற்கனவே ரெண்டு குருக்கள் சேர்ந்துட்டாங்க. குரு அசுர குரு, தேவகுரு, ரெண்டு பேருமே சேர்றாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா பகை கொண்டவர்கள், இருவரும் சேர்ந்தால் சரியில்லை என்று கூட சொல்ல வாய்ப்புகள் உண்டு. ஒரு விஷயத்தை சொல்றேன், ரெண்டு குருக்கள் ரெண்டு பேருமே மிகவும் வலுவானவர்கள். குரு வந்து சாதாரண ஆடையை போடக்கூடியவர், சாதாரணமான ஆடையை போடக்கூடியவர் குரு. சுக்கிரன் வந்து ஆடம்பரமான ஆடையை போடக்கூடியவர். இதுதான் வித்தியாசங்கள். நான் இந்த பகை என்ற வார்த்தை ஏன் வருகிறது என்பதற்கு ஒரு தனி ப பதிவு போடுறேன். இப்ப நீங்க கவனிக்க வேண்டியது, குருவும் சுக்கிரனும் சேர்ந்தால் வித்தைகள் கூடியவர், அதனால் எதிர்வாதங்கள் செய்வார். நல்லா படிச்சுட்டோம், ரெண்டு குரு சேர்ந்துட்டாங்க இல்லையா, அப்போ எதிர்வாதங்கள் வந்துடும். எனக்கு எல்லாம் தெரியும்டா அப்படின்னு சொல்லி எதிர்வாதங்கள் செய்யக்கூடியவர். மேன்மையான தர்ம கொள்கை கொண்டவர், தர்ம கொள்கைகள் கொண்டவர், மரியாதை உடையவர், சிறந்த மனைவி அடைந்தவர். ஏன் சிறந்த மனைவி? சுக்கிரன் மனைவியுடைய தன்மையுடையவர், குரு நல்லவன், குருவுடன் சேர்ந்த சுக்கிரன் சிறந்த மனைவியை அடையக்கூடியவர். இதுல நல்லா கவனிக்கணும். சுக்கிரனும் குருவும் சேர்ந்தால் பகை கொண்டவர்கள், இதனால் பகையான மனைவியோ அல்லது மனைவி பாதிக்கப்பட்டவளோ என்று சொல்லக்கூடாது, கண்டிப்பாக சொல்லக்கூடாது. குருவுடன் அந்த சுக்கிரன் சேர்ந்து விட்டாலே சிறந்த மனைவியை கண்டிப்பாக அடைவார்கள். அழகு, செல்வம், உதவி செய்யும் குணம், இது அத்தனையும் சாராவளியில் சொல்லப்பட்டது. சாராவளி எனும் நூல் ஆயிரத்தி முன்னூறு வருடங்களுக்கு முன்பு எழுதப்பட்ட மிக முக்கியமான ஒரு நூல். அப்பொழுது எழுதப்பட்ட நூலில் ராகு கேது கிடையாது. இந்த கிரக நிலைகள் சேர்க்கையெல்லாம் அந்தந்த குணங்களை வைத்து சேர்த்து சொல்லியிருக்காங்க. இது நல்லா கவனம் பண்ணிக்கங்க. அடுத்தது சுக்கிரன் யாருடன் சேர்ந்தால், நம்ம ஆள் வந்துட்டாரு சனி. சுக்கிரனும் சனியும் சேர்ந்தார். என்ன செய்வான் சனி? வேலை செய்வான், அடிமை வேலை செய்வான். அவனால் முடிந்த அளவுக்கு பற்ற வச்சுட்டு போயிடுவான். பொறாமை குணம் கொண்டவன் இல்லையா? அப்ப சுக்கிரன் சனியும் சேரும் பொழுது அந்த பெண்களில் சில பேர் பொறாமை கொண்டவர்களாக இருப்பார்கள், அதிகம் வேலை செய்பவர்களாக இருப்பார்கள் இல்லையா? அது போன்ற குணங்கள் தான் இருக்கும். நிறைய பேர் இந்த சுக்கிரன் சனி சேர்ந்தாலே பெண்ணுக்கு வந்து ஆகாது என்று சொல்வார்கள். தவறு. அந்த குணங்கள் இப்படி செயல்படும். இப்ப இங்க என்ன சொல்றான், வேலை செய்வது த தன்மையை சொல்லக்கூடிய விஷயம், மரங்களை வெட்டி தொழில் செய்பவர் நாவிதர், அந்த அழகுபடுத்துறாங்க இல்லையா அவங்க, பயிற்சி மல்யுத்தம் உடையவர், அதிக பயிற்சி உடையவர். ஏன்னா சனி வந்து இந்த எக்ஸசைஸுக்கு வந்து அவர் தான். நம்ம உடம்பை அழகுபடுத்திக்கணும்னா அந்த எக்ஸசைஸ் பண்றோம் இல்லையா, அங்க வந்துட்டார் சுக்கிரனும் சனியும். பசு போன்ற கால்நடைகளை பாதுகாப்பவர் சுக்கிரன். பசு ஆடு மாடுகளை பாதுகாக்கக்கூடிய தன்மை சனி வைத்திருக்கிறார். இப்போ இந்த பலன்களை சொல்லும் போது ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சிருக்கணும். சுக்கிரனுடைய தன்மை அப்படியே இருந்து கொண்டு மற்ற கிரகங்கள் சேரும் பொழுது அதில் சில மாற்றங்களை செய்து கொண்டே வருகிறார்கள். இதுதான் ஒரு காம்பினேஷன். இப்படிதான் நீங்க கிரக நிலைகளை சேர்த்து பலனை கொடுக்க வேண்டும். இந்த இரு கிரகங்களும் இப்ப சுக்கிரன் சனி ஏழாம் இடத்தில் இருந்தால் எவ்வாறு, அஞ்சாம் இடத்தில் இருந்தால் எவ்வாறு, லக்னத்தில் இருந்தால் எவ்வாறு, ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் எவ்வாறு என்று சற்று மாறுபடும்.
அந்த சுக்கிரனும் சனியும் எந்த பாவகத்துக்குரியவர்கள் சேருகிறார்கள், சுக்கிரன் எந்த இடம், சனி எந்த இடம், இவர்கள் எப்படி சேர்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது இதனுடைய தன்மையும் சற்று மாறுபடும். இந்த கணக்கீடுகளை வைத்துக் கொண்டாலே உங்களால் பலன்களை அழகாக எடுத்துச் சொல்ல முடியும். நன்றி, வணக்கம்.